அனைவருக்கும் வணக்கம். Hello everyone. Andhra special gongura pachadi நம்ம வீட்டிலே ரொம்ப ஈஸியாக டேஸ்டியாக எப்படி செய்யுதுன்னு பார்ப்போமா? இதை வந்து கோங்குரா ஊறுகான்னு சொல்லலாம். இதை செய்கிறதுக்கு ஒரு கட்டு அளவு புளிச்சக்கீரை எடுத்திருக்கேன். புளிச்சக்கீரை வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்க மாதிரி எடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ புளிச்சக்கீரை வாங்கினோன்னே இமீடியட்டாக அதை செஞ்சால் உங்களுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ அது அப்படியே இருக்கட்டும். நெக்ஸ்ட்டு ஒரு கடாயில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துட்டு இதில் ஒரு ஏழு எட்டு காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கேன். இந்த காரம் வந்து நல்லாவே இருக்கும், ரொம்ப அதிகமாக இருக்காது, மாட்ரேட்டான காரம். உங்களுக்கு ஸ்பைஸியாக வேணும்னா இன்னும் கூட காஞ்ச மிளகாய் நீங்கள் சேர்த்துக்கலாம். இது நல்லா கலர் மாறாத அளவுக்கு வறுத்துக்கணும். இது கலர் மாறி கருப்பாயிடுச்சுன்னா உங்களுக்கு டேஸ்ட் நல்லா இருக்காது. ஸோ வறுத்து எடுத்து தனியாக வச்சுக்கலாம். இப்போ இதே எண்ணெயிலேயே ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவு மல்லி விதைகள், அதாவது தனியாக சேர்த்துருக்கேன். இது கூடவே ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவு சீரகம், கூடவே கால் டீஸ்பூனுக்கும் கம்மியாக, ரொம்ப கம்மியாக வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் ரொம்ப நிறைய சேர்த்துறாதீங்க, சேர்த்தா கசந்த மாதிரி ஆகிடும். ஸோ இது நல்லா கலர் மாதிரி நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்துட்டு இது இதையும் எடுத்து தனியாக வச்சிடலாம். இப்போ அதே கடாயிலேயே நல்லா ரெண்டு மூணு டைம் வாஷ் பண்ண புளிச்சக்கீரை இலைகளை சேர்த்துக்கலாம். இந்த கீரை வந்து நல்லா சுருண்டு வரணும், அந்த அளவுக்கு நம்ம சிம்லேயே வச்சு வதக்கிக்கலாம். ரொம்ப நேரம் எண்ணெய் ரொம்ப சேர்த்து வதக்க தேவையில்லை, நம்ம ஆல்ரெடி இருக்கிற எண்ணெயே போதும். இது நல்லா சாஃப்டாகி சுருங்கி வரும் கலர் மாதிரி. அந்த ஸ்டேஜில் தான் வந்து நம்ம ஆஃப் பண்ணணும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா சுருங்கி கலர் சேஞ்ச் ஆகி வந்திருக்கு இல்லையா, இந்த ஸ்டேஜில் நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சிருக்க தனியா, காஞ்ச மிளகா, சீரகம், வெந்தயம் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்துடலாம். இப்போ இந்த ஊறுகாய்க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் ஒரு அரை டீஸ்பூன் அளவு கல் உப்பு சேர்த்துருக்கேன். இது கூடவே ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். நீங்கள் கட்டி பெருங்காயம் இருந்தாலும் சேர்த்துக்கலாம். எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு தட்டில் கொட்டி நல்லா ஆற வச்சிடலாம். நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா தான் மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கணும். ஆறுனதுக்கு அப்புறமா மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி, உங்களுக்கு தண்ணி எவ்வளோ வேணுமோ விட்டுக்கோங்க. ரொம்ப லிக்விடாக இருக்கக்கூடாது, திக்கான பேஸ்ட்டாக இருக்கணும். ஸோ லைட்டாக தண்ணி விட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி நான் கொண்டு வந்துடுறேன். இப்போ ஒரு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். நீங்கள் எந்த எண்ணெய் வேணாலும் சேர்த்துக்கலாம், பட் நல்லெண்ணெய் சேர்த்திங்கன்னா உங்களுக்கு டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். சேர்த்துட்டு இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை இலைகளும் சேர்த்துட்டு இதெல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க கோங்குரா பேஸ்ட், அதாவது புளிச்சக்கீரை பேஸ்ட் இருக்கு இல்லையா, அதையும் இதில் சேர்த்துக்கலாம்.
சேர்த்ததுக்கப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த ஸ்டேஜில் உப்பு செக் பண்ணிக்கோங்க. உப்பு பத்தலைன்னா சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா சிம்லேயே வச்சு நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அப்போ வந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு மேலே வரும். அந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். பார்க்கவே செம்ம டெம்டிங்காக எண்ணெய்லாம் பிரிஞ்சு சூப்பரான கோங்குரா பச்சடி ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். இதை எடுத்து சர்விங் பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ண வேண்டியதாக. ரொம்ப ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். டேஸ்ட் வைஸ் செம்மையாக இருக்கும். நல்லா சூடாக சாதம் போட்டுட்டு அதுக்கு மேலே இந்த கோங்குரா பச்சடியை வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெயும் நெய்யை விட்டு சாப்பிட்டோன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி தோசைக்குமே இது ரொம்ப சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்படியே நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.